Hi friends, welcome to Atman Tech. இந்த உலகத்தில் ஜூடிசியம், கிறிஸ்டியன், இஸ்லாம், இந்துசியம், தோஷியம், புத்தம், சீக்கியம் இந்த மாதிரி நிறையா மதங்கள் எல்லாமே இருக்குது. அவங்க எல்லாம் அங்கங்கே இருக்க ஒவ்வொரு கண்ட்ரியில் வந்து வாழ்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்ஸ் வந்து எல்லா கண்ட்ரிலையுமே இருக்காங்கன்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் உலகில் ஒரு muslim கூட இல்லாத ஒரே ஒரு நாடு இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த ஒரு நாட்டில் மட்டும்தான் muslim இல்லை, மீதி எல்லா நாட்டிலையுமே muslim இருக்காங்க. ஏன் அந்த ஒரு நாட்டில் முஸ்லீம்கள் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த நாட்டிற்கு சொந்த இராணுவமும் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பு vattican நகரத்தை பாதுகாக்க சுவிஸ் மிஷனரியில் போப்களால் வந்து நியமிக்கப்பட்டன அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்று உலகில் பல மதங்கள் நம்பிக்கைகளை பின்பற்றும் மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. சிலர் தங்களை தங்களோட மத நம்பிக்கையை அற்றவர்களாக கூட கூறிக்கொண்டு நாத்திகமாக கூட இருக்காங்க. ஆனால் ஒரு நாடு என்று இருந்தால் அதில் வந்து பலதரப்பு மக்கள் வந்து வாழ் வாழ்கிறாங்க. உலகில் அதிக மக்கள் பின்பற்றும் மதங்களில் முதன்மையானது வந்து கிறிஸ்துவம். அதற்கு அடுத்த இடத்துல இருக்கிற மதம் வந்து இஸ்லாமு. ஏன்னா அரபு கண்ட்ரிஸ்லேருந்து மற்ற கண்ட்ரி வரையும் உலக நாட்டிலே வந்து அதிக மக்கள் தொகை வந்து கிறிஸ்டினை தான் கிறிஸ்டின் மதம் தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்த மக்கள் வந்துட்டு முஸ்லீமாக இருக்காங்க. இஸ்லாம் மதத்தை பின்பற்றும் மக்கள் வந்து முஸ்லீம்கள் அல்ல இஸ்லாமியர்கள் என வந்து நம்ம சொல்கிறோம். உலகின் கணிசமான முஸ்லீம்கள் வாழும் இடம் வந்து மத்திய கிழக்கு ஆசியா தான். இவர்கள் புனித தலமான makka இருக்கும் சவுதி அரேபியா தொடங்கி ஓமன், குவைத்து, ஐக்கிய அரபு அமீரகம், Afghanistan, Pakistan, Indonesia, Iraq, Iran என பல நாடுகளில் இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பான்மையாக வந்து இருக்காங்க. அப்படி உலகின் பெரும்பான்மையான நாடுகளில் இஸ்லாமியர்கள் பரவி வாழும் நிலையில் ஒரு இஸ்லாமியர்கள் கூட வாழாத ஒரு நாடு இருக்குன்னா அது வந்து ஆச்சரியப்பட வேண்டிய விஷயந்தான். அப்படி என்ன அந்த ஊர் அப்படின்னா அதுதான் உலகிலே மிகச்சிறிய நாடான vattican சிட்டி. ஐரோப்பிய நாடான vattican சிட்டி உலகம் முழுவதும் பரவியுள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களோட தலை தலைமையிடமாக இருக்குது. இங்கு தான் அவர்களுடைய மதகுருவான போப்பாண்டவர் வந்து வசித்து வராரு. உலகின் மிக அழகான சிறிய புகழ்பெற்ற நாடான vattican சிட்டியில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை அப்படிங்கிறது ஒரு கஷ் ஒரு கஷ்டமான விஷயந்தான். இது இத்தாலியின் இருந்த ரோம் பகுதிக்குள்ளே அமைந்துள்ளது. இந்த நாட்டிற்கு சொந்த இராணுவமும் கூட இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பு vattican நகரத்தை பாதுகாக்க சுவிஸ் மிஷனரிலாம் போப்காரர்களால் வந்து நியமிக்கப்பட்டார். அன்றிலிருந்து இருந்து இத்தாலிய இராணுவ உதவியுடன் சுவிஸ் காவலர்கள் தான் vattican சிட்டியை வந்து பாதுகாக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புள்ளி விவரப்படி இந்த நாட்டோட மக்கள் தொகை வந்து நானூற்றி ஐம்பத்தி மூணு மட்டும்தான். அத்துடன் சிலர் வெளிநாட்டில் வாழ்கினா அவர்களோட எண்ணிக்கை வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு தான். இது வந்து கவுண்ட் விரல் விட்டு என்றால ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு கீழே தான் வந்து இந்த vattican நாட்டில் வந்து இருக்காங்க. இந்த நாட்டில் ஒரே ஒரு muslim கூட கிடையாது. அது வந்து இது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா இருக்குது.